12th maths 7th chapter பயிற்சி 7.5இல் 10th sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? கீழ்காணும் எல்லையினை தேவைப்படும் இடங்களில் லோபிதாலின் விதியை பயன்படுத்தி காண்க. இப்போ நம்ம கொடுத்துருக்க question limited x tends to pi by 2 into sine x power tan x கொடுத்துருக்காங்களா? இங்கே வந்து நம்ம தேவைப்படும் இடங்களில் வந்து லோபித்தாலின் விதியை எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சு சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க கொஷின் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இந்த கொஷின் ஃபஸ்ட்டு பாருங்கள், எக்ஸுக்கான எல்லை மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? பை பை 2 கொடுத்துருக்காங்களா? பை பை 2 எக்ஸுக்கு போய் இங்கே பிரதியீடு செய்யும் போது என்ன வரும்? சைன் எல்லை மதிப்பு பிரதியீடு செய்யும் போது லிமிட் எடுத்து இங்கே எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ எக்ஸுக்கு பதிலாக சைன் பை பை 2ன்னு வருமா? பவர் டேன் எக்ஸுக்கு பதிலாக பை பை 2 வருமா? பை பை 2ன்னா 90 டிகிரி, சரிங்களா? அப்போது சைன் 90 டிகிரிக்கான மதிப்பு என்ன? 1. அதே போல் டேன் பை பை 2ன்னா சேம் 90 டிகிரி. அப்போ டேன் 90 டிகிரிக்கான மதிப்பு என்ன? இன்ஃபினிட்டியோ, சரிங்களா? அப்போ இந்த வடிவம் நமக்கு எப்படி இருக்குது? தீரப்பெறாத வடிவமாக இருக்கா? அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், கொடுத்துருக்கிறத வந்து ஏதாவது ஒரு சார்புக்கு சமப்படுத்துவோமா? சார்புனா நீங்கள் ஜி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ இந்த கொடுத்துருக்க சார்புனா sine x whole power tan x. அப்போ சார்புக்கு நம்ம வந்து f of x equal sine x whole power tan எக்ஸ்னு வருமா? இப்போ ரெண்டு பக்கமும் மடக்கை எடுக்கலாம். ஏன்னா நம்ம பின்ன வடிவத்துக்கு மாற்றணும், அதுக்காக மடக்கை லாக் எடுக்க போகிறோம். அப்போ log into f of x equal log into sine x whole power tan x, சரிங்களா? இப்போது அடுக்கு விதிப்படி மாற்றி எழுதும் போது இங்கே என்ன வரும்? அடுக்கு மாடி வருமா? அடுக்கு என்ன? Tan x. இப்போ tan x into log into sine எக்ஸ்னு வருமா? இது எதுக்கான மதிப்பு? Log into f of x. இது என்ன சுருக்கும் போது என்ன பண்ணுவோம்? எப்பயும் போல் இங்கே எக்ஸ் இருக்கும்போது நம்ம கீழே வகுத்தில் கொண்டு வருவோமா? அங்கே எதுவுமே இல்லைன்னா அடுக்கு வந்து ஒன்றுக்கு தான் அர்த்தம். அப்போது இந்த அடுக்கு 1 கீழே வரும்போது என்னாகும்? Log into sine x divide by tan x power இப்போ ப்ளஸ் 1 மைனஸ் 1 வருமா? இதை நம்ம மாற்றி எழுதும் போது என்ன பண்ணுவோம்? 1 அடுக்கு ப்ளஸில் மாற்றும் போது log into sine x divided by இன்வெர்ஸில் இருக்கா, அதான் 1 பை டேன் எக்ஸ்னு எழுதுவோமா? இப்போ 1 பை டேன் எக்ஸ்க்கான மதிப்பு என்ன? காட் எக்ஸ். அதாவது இப்போ 1 divide by sine tan theta எழுதுவோம். டேன் டீட்டானும் போது காட் டீட்டா வரும். அப்போ இங்கே எக்ஸ் இருக்குது, அப்போ இங்கே என்ன வரும்? காட் எக்ஸ் தான் வரும், சரிங்களா?
அப்போது log into sin x divided by cot x. இது log of f of xக்கான மதிப்பு. இப்போ லிமிட் கொஷனில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? லிமிட் எங்கே பிரதியீடு செய்யலாமா? அப்போ என்ன வரும்? Limit x tends to pi by 2, ரெண்டு பக்கமுமே லிமிட் எடுக்கணும். Equal limit x tends to pi by 2 log into sin x divided by cot x. சரிங்களா? இப்போ பாருங்கள், எல்லை மதிப்பு பை பை 2 பிரதியீடு செய்யலாமா? எக்ஸுக்கு பதில் எல்லை மதிப்பு நம்ம கொடுக்கும்போது என்ன வரும்? இப்போ பிரதியீடு செய்யும் போது sin pi by 2 cos pi by 2ன்னு வருமா? ஓகே, ரெண்டுத்துக்கும் நமக்கு மதிப்பு எடுக்கும்போது 0 டிவைட் பை 0. சரிங்களா? அப்போது இதுவும் சேம் நமக்கு தேரப்பெறாத வடிவம். நீங்கள் ஸ்டெப் எடுத்து போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு தேரப்பெறாத வடிவம் இருக்கிறதுனா என்ன பண்ணுவோம்? லோபித்தாலின் விதியை பயன்படுத்துவோமா? இப்போது லோபித்தாலின் விதிப்படி கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த டேர்ம் நம்ம எங்கே நம்ம எல்லை மதிப்பு பிரதியீடு செய்கிறோமோ அதுக்கு முன்னே இப்போ இந்த ஸ்டெப்பு எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாமா? இந்த ஸ்டெப்பு எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது வேணால் எழுதிக்கோங்க, இல்லை அப்படியே வகையீடு செஞ்சுக்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். அப்படியே எடுத்து வகையீடு செய்யும் போது limit x tends to pi by 2 அப்படியே வந்துடும். இப்போ லாக் சைன் எக்ஸ் இருக்கா? ஃபஸ்ட்டு லாகை பொறுத்து வகையீடு செஞ்சுக்கலாம். இப்போ லாக் சைன் எக்ஸ், இப்போ லாக் எக்ஸ்ன்னா இது 1 பை எக்ஸ்ன்னு எழுதுவோம். இப்போ எனக்கு இது லாக் சைன் எக்ஸ் இருக்குது. அப்போது வகையீடு செய்யும் போது ஃபஸ்ட்டு லாகை பொறுத்து என்ன வரும் நமக்கு? 1 டிவைட் பை எக்ஸுக்கு பதில் சைன் எக்ஸ் வரும். அடுத்து லாகை பொறுத்து வகையீடு செஞ்சுட்டோம். இப்போது சைனை பொறுத்து வகையீடு செய்யும் போது சைன் எக்ஸ் வகையீடு செஞ்சால் என்ன மாறும்? காஸ் எக்ஸாக மாறும். இப்போ into cos x divided by இங்கே என்ன இருக்குது? காட் எக்ஸா. இப்போ காட் எக்ஸை வகையீடு செஞ்சிங்கன்னா நமக்கு மைனஸ் கொசிக்கன் ஸ்கொயர் எக்ஸ். ஒரு சில ஃபார்முலாஸ்லாம் எழுதி வச்சுக்கோங்க, எந்த ஃபார்முலா வரும்போது எங்கே மாறும். சரிங்களா? இந்த மாதிரி ஸ்டெப்ஸை சைடில் எழுதிக்கோங்க. இப்போ இது காட் எக்ஸ் வந்து வகையீடு செஞ்சால் மைனஸ் கொசிக்கன் ஸ்கொயர் எக்ஸ். சரிங்களா? ஈக்குவல் அடுத்து பாருங்கள், limit x tends to pi by 2. எப்பயுமே மைனஸ் வந்து கீழே வராது, மேலே தொகுதியில் தான் வரும். அப்போது மைனஸ் 1 divided by sin x into cos x வருமா? டிவைடட் பை என்ன வரும் நமக்கு? கொசிகன் ஸ்கொயர் எக்ஸு.
இப்போ கொசிகன் ஸ்கொயர் எக்ஸ்னால் இப்போ நமக்கு இது வகுத்தில் தான் இருக்குது. அப்போ மேலே ஒன்று இருக்கிறது அர்த்தம். அப்போது சைடில் கொடுக்குறோம் பாருங்கள். இப்போ ஒன்று டிவைட் பை கொசிகன் எக்ஸ்னால் என்ன வரும் நமக்கு? சைன் எக்ஸ்னு வருமா? அதே நமக்கு கொசிகன் ஸ்கொயர் எக்ஸ்னால் சைன் ஸ்கொயர் எக்ஸ். அப்போ இந்த டேர்முக்கு பதிலாக நான் மாற்றி எழுதிக்கலாமா? மாற்றி எழுதும் போது என்ன வரும் நமக்கு? Limit x tends to pi by 2 minus 1 divide by sin x into cos x. 1 by cosecant square x தான் நம்ம sin xன்னு எழுதுகிறோம். அப்போ வகுத்தில் வராது, பிறகு இன்ட்டு sin square x. சரிங்களா? இப்போது இங்கே அடுக்கு ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. அப்போ ஸ்கொயருக்கும் சைன் எக்ஸ்க்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன இருக்குது? இப்போ மீதி என்ன இருக்குது? Minus ஒன்று into cos x into sine x. Minus ஒன்று கூட பெருக்கும் போது சேம் நமக்கு அதே தான் கிடைக்கும். அப்போ என்ன வரும்? Minus cos x into sine எக்ஸ்னு வருமா? பாருங்கள், எடுத்து எழுதியாச்சா? இப்போது காஸ் எக்ஸ், இப்போ minus cos x into sine x. இப்போ எல்லை மதிப்பு இங்கே பிரதியீடு செய்யலாமா? பிரதியீடு செய்யும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக பை பை டூ. அப்போ minus cos pi by two into sine pi by two. Pi by two நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், 90 டிகிரி. அப்போது காஸ் 90 டிகிரியோட வேல்யூ என்ன? ஜீரோ. இன்ட்டு சைன் 90 டிகிரியோட வேல்யூ என்ன? ஒன்று. அப்போ ஜீரோ இன்ட்டு ஒன்று ஜீரோ. இது எதுக்கான மதிப்பு? Limit x tends to pi by two into log into f of x. இப்போது லிமிட்டடையும் லாகையும் மாற்றி எழுதிக்கலாமா? சேஞ்ச் பண்ணி எழுதும் போது மடக்கை விதிப்படி நமக்கு log into limit x tends to pi by two into f of எக்ஸ்னு வருமா? ஈக்குவல் ஜீரோ. இப்போ லாக் மடக்கை விதிப்படி எனக்கு அது எதுவுமே இல்லைன்னா இங்கே இ இருக்கிறது தான் அர்த்தம். அப்போ லாக் கேன்சல் ஆகும்போது இந்த பக்கம் இ நமக்கு என்னவா மாறும்? இங்கே இ பவர் ஜீரோவாக மாறும். ஜீரோ இங்கே இருக்கிறது தான் இங்கே இருக்கிற அந்த இ மாற்றி இந்த பக்கம் எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ limit x tends to pi by two into f of x. இப்போது இ பவர் ஜீரோ, அப்போ இ நாட். இ நாட்னும் போது இதனுடைய மதிப்பு என்ன? இ நாட்னா ஒன்று. இப்போ ஒன்று அப்ளை பண்ணிக்கலாமா? அப்போது limit x tends to pi by two. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸு, இப்போ sine x power tan x பதிலாக தான் நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்தோம். இப்போ இதுக்கு பதில் நம்ம மாற்றி அதே அப்ளை பண்ணிக்கலாமா? இப்போ என்ன வரும்? Sine x into tan x equal மதிப்பு என்ன? ஒன்று. சரிங்களா? நேராக எழுதிக்கோங்க.